ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டாவது நோன்பு. நல்ல தூக்கம் இன்றைக்கி, நல்லா தூக்குறது. முழிச்சிட்றேன், ஆனால் எந்திரிக்க முடியாத அளவுக்கு நல்லா கண் அசருது. இப்போ தான் அப்படியே எந்திரிச்சு வந்து அப்படியே உட்காந்துருக்கேன். இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து சாம்பார், நைட்டு சாம்பார் வச்சாங்க பார்த்தீங்களா. பள்ளிவாசலில் வந்து இன்றைக்கி வந்து கறிக்குழம்பா, கறிக்குழம்பு போய் சாப்பிட போகிறீங்களான்னு கேட்டாங்க. நல்லா தூக்கம் வேறு, வேண்டாம் சாம்பாரை வச்சு தோசையை சாப்பிட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. வெளியே வர மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. பா, கண்ணில் இன்னும் தூக்கம் கலக்கம் போல். அப்படியே எழுந்துச்சி வந்து உட்காந்துட்டேன். இன்னும் அப்படியே முரட்டு தூக்கம் வருது. மணி எத்தனை? நாலு பத்து. போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு வரேன். இன்னும் மூஞ்சி கிஞ்சி எதுவும் கழுவலை. தோசை தான் சுட்டுட்ருக்காங்க, தோசை சுடட்டும். மக்களே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. சாம்பார், தோசை, சாம்பார். செவா நல்லா தூக்கம் வருது இன்னைக்கு, முழிக்கவே முடியலை. நானும் முழிக்க ட்ரை பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணேன் பண்ணேன் அசந்து வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் அந்த தெளியே முடிக்கு. நல்ல ஒரு முரட்டு தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பள்ளிவாசலில் கறி குழம்பு அங்கே போங்க, தூக்கத்தில் வேண்டாம், இருக்கிற வச்சு திண்டு உட்காருவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருக்கு. நல்ல அசந்து அங்கே பள்ளிவாசல் போறீங்களா, இல்லை வேண்டாம் அப்படின்னாச்சு. சட்னி வச்சிருக்கலாம்.
கூட்டு எடுக்கலாமா?
ஆ
கூட்டு
என்ன கூட்டு?
கோஸ் கூட்டு.
கோஸ் வரணும் எடுத்துட்டோம். கோஸ் கூட்டு இருக்கான், கோஸ் கூட்டு நல்லாயிருக்கும். அதையும் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் போண்டா வாங்கிட்டு வருவோம். இன்னும் தூக்கத்துங்க இல்லையா? தலைவரும் தான் இருந்திருப்பா. எப்போ எத்தனை மணிலேருந்து உங்கள் அம்மா எழுப்புறா?
நாலு கரெக்டாக நாலு நாலு.
மூன்றையா? நாலுலேருந்து எழுப்புறாளா? நாலு நாலுலேருந்து நாலரை மணி தான் எழுந்துச்சு வந்திருக்கேன் பல்லு விளக்கிட்டு வர்றது. மக்களே போய் போண்டா வாங்கிட்டு வந்தாச்சு. போண்டா தின்ட்டு காப்பி குடிக்க வேண்டியதுதான். போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், கிம்டுக்கான ஊற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க.
என் வீட்டுக்காரர் தானே கேட்பீங்க.
மற்ற டைம் சரி, போண்டாக்கு தொட்டுக்கிறதுக்கு போண்டா உள்ளே போகாத. சரி ரைட்டு, போதும் போதும் போதும், கரெக்டாக இருக்கும்.
இந்தாங்க, இதுக்கு கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
போதும் போதும் போதும், வேண்டாம் போதும்.
நீங்கள் தான் கொஞ்சம் காரம் கேட்பீங்க. இதான் என்னப்பா
நார்மல் டைமில் கொஞ்சம் போண்டா இருக்கும்போது அது தொட்டு திங்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ம் சொல்லிடு போட்டுட்ருக்காங்களாம். அது வர நோம்பு பிடிக்காதீங்கண்ணே, வெயிட் பண்ணுங்க, போட்டால் வாங்கிட்டு வரேன். நோம்பு வச்சுட்டு
நோம்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லிட்டீங்களா?
அம்மா சூடாக போட்டு வாங்கிட்டு வர வேண்டியதுன்றீல்ல, வெயிட் பண்ணிட்டே இருங்க, வந்துடுறோம்.
இல்லை, ஒரு ஆள் குறைச்சலாம் ஆனால் ஃபுல்லாக குறைய மட்டும் தான் சொல்லிட்டு அலையிறாங்க.
என்ன குறை சொன்ன?
இன்னைக்கு என்ன குறை? ம் நீ ஏதோ குறை சொல்லியிருக்கான், குறையே தான்
ஏன்னா ஒன்றுமே சொல்லியால.
முட்டையில உப்பு அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல,
இது நல்ல, அதாவது முட்டையில் உப்பு போட்டால் கலக்கணும்ல. இந்த சைடு ஃபுல்லாக உப்பு இல்லை, லாஸ்ட்டில் கொஞ்சம் போல எடுங்க, உப்பு ஃபுல்லாக அது அந்த ஒரு பாட்டில் தான் இருக்குது.
கலக்கிற அப்படியே மேலே தூவி தானே விடுவாங்க. என்ன
மேலே தூவி விடணும், இல்லை கலக்க போட்டாங்கன்னா கலக்கி விடணும்.
அப்படியே போடும்போது டக்குன்னு விழுந்துரும்.
இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா?
போண்டா சூடாக தானே இருக்குது.
இன்னும் சூடாகணுமா? அவ்வளோ குறை சொல்கிறது ஃபேமிலியே அப்படி தானே. By gene.
அங்கேருந்து வந்துச்சு. நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேம்மா, சாப்பாடு எது கொடுத்தாலும் சாப்பிட்ற ஆட்கள்.
யாரு கோஸ் போட்டு தின்னுங்க.
காய்கறியை மட்டும் பேசக்கூடாது.
நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனத்தி இல்லாயி தாலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
நவைத்து சோமகதி அன்னதாயி பரிணமான ஆதியசனத்தி இல்லாஹி தாலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக. நேற்று போயிட்டு ஃபுல்லாக நனைஞ்சு வந்தாச்சு. இன்றைக்கும் அதே சூழ்நிலையில தான் இருக்குது. இப்போ போனால் போவேன், இல்லைன்னா வீட்டிலேயே தொழுதுற வேண்டியதான் காலையில் தொழுகையை. சரியா? ஏன்னா நேற்று ஃபுல்லாக நனைஞ்சி சம்பவம் ஆயிட்டு. கரெக்டாக அங்கே போனோன்னே அடித்து கொளுத்திட்டு மழை. இப்போவும் இடி மின்னல்லாம் டம்மு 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 டம்முன்னு விழுந்துட்டுருக்கு. அதனால் முடிஞ்சால் வீட்டிலேயே இந்த அப்படி பாய் விரிச்சிருக்கு, இதுலேயே தொழுதுற வேண்டியதான். சரி பாய் பாயில். சரி, சாயங்காலம் சந்திப்போம். என்ன நம்ம அந்த அமௌண்ட் இருக்குல்ல, நீங்கள் போட்டு விட்ட அமௌண்ட்டை வந்து நம்ம நேற்று எடுத்து கொடுத்துட்டோம். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க இன்றைக்கி வீடியோவில் சொல்லிக்கிறேன். நம்ம அமௌண்ட் வந்து மொத்தம் எவ்வளோ வந்துச்சுன்னா பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வந்துச்சு. அப்புறம் வந்து என் அக்கௌண்ட்டுக்கு நம்ம கேமிங் சேனல் உள்ள சகோதரர் ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பி விட்டுருந்தாங்க. அதோடு சேர்த்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாயா வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் நமக்கு நம்ம சார்பாகவும் ஒரு பதினையாயிரரூவா பார்த்தீங்கன்னா அங்கே பள்ளிவாசலுக்கு இதுக்கு இதுக்கும் கொடுத்தாச்சு. மொத்தம் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா நேற்று நம்ம சார்பாக போய் கொடுத்துட்டோம். சரியா? நேற்று வீடியோவில் இருக்கும் தெளிவாக அங்கே கொடுத்ததெல்லாம் பார்க்குறவங்க டீட்டெயில்ஸ் அங்கே பார்த்துக்கோங்க. நம்ம சாயங்காலம் சந்திப்போனே. மக்களே, மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரை ஆகுது. இப்போ தான் லைவ் போட்டு முடிச்சுட்டு வந்தேன். ஃபேமிலி எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து நோன்பு திறக்கிறதுக்கு வீட்டில் எதுவுமே கிடையாது. எல்லாம் அங்கே கடையிலே நோன்பு திறந்துருவாங்க. இப்போ நான் பள்ளிவாசல் போகலாமா, இல்லை எதாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் திறந்துடலாமா, இல்லாட்டினா நானும் கடைக்கு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன். குளிச்சுட்டு என்ன தோணுதோ முடிவு எடுப்போம்.
ஆனால் ட்ரெஸ் எடுக்கணும். இன்றைக்கி சிஎஸ்கே மும்பை மேட்ச் வேறு இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை வேறு. அதனால் மேட்சை பார்க்கலாமா இல்லைன்னா கடைக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாமா அப்படின்ட்டு ஒரு டபுள் மைண்டாக இருக்குது. பார்ப்போம், குளிச்சுட்டு வந்தால் தான் ஒரு தெளிவு கிடைக்கும். மக்களே, குளிச்சு கிளம்பி வெளியே வந்துட்டேன் நானும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைப்பர் மார்க்கெட்டில் தான் டீம்லாம் இருக்குதான். நம்ம பைக்கை நிப்பாட்டியாச்சு, ஹைப்பர் மார்க்கெட்டு தான் வந்திருக்கோம். போயிட்டு பார்த்துட்டு இங்கேயே நோன்பு திறக்கிறதுக்கு இருக்கான்னு கேட்டோம், இருக்குன்ட்டாங்க. அதனால் இங்கேயே நோன்பு திறந்துட வேண்டியதான். இங்கே அப்புறம் ஜவுளி கடைகள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் வெளியே வர மாதிரி இருந்தாலும் அங்கே எல்லாத்துலேயுமே நோன்பு திறக்கிறதுக்கு ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து அங்கேயும் திறந்துக்கலாம். வாங்க நம்ம ஹைப்பர் மார்க்கெட் போகலாம். டீம் இங்கே தான் ட்ரெஸ் எடுத்துகிட்ருக்கு. எடுத்து முடிச்சாச்சு. இப்போ யாருக்கு
ரெண்டு பேத்துக்குமே ஃபேன் எடுத்திருக்கு, ஷர்ட் எடுக்கல.
ஷாரிக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஷர்ட்டு தான் அமைய மாட்டேங்குது.
பேண்ட் எடுத்துருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஷர்ட் தானே எடுக்கணும்.
அது வேற ஒரு
வேற டிஷர்ட்டுக்கு எடுத்தோம்,
இந்த ஒயிட்டை பாரு.
ஆ
ஆ
செட் ஆகுதான்னு பார்த்தோம்.
ஃபஸ்ட்டு ஷர்ட் எடுக்கணும், எடுத்துட்டு அதுக்கு தக்கன பார்க்கீங்களா?
பேகி அது டிஷர்ட்டுக்கு அது எடுத்தாச்சு. இப்போ என்னன்னா இந்த பேண்ட்டுக்கே ஷர்ட் எடுத்து முடிச்சிடலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ
வேற ஒன்றும்
பேண்டை காட்டுங்க. அப்படி என்ன பேண்ட்டு?
பேகி தான்
பேகி பேகி
பேகி ஃபிட்டா?
ஃப்ரெண்ட்ஸில் எடுத்தது.
ம்
இதே தான் ஷாரிக்கு எடுத்துருக்கு.
இதே இது
இப்போ யாருக்கு? இசானுக்கு இதா?
இல்லை இல்லை இல்லை
இஷானுக்கு.
இது இசான் இசானுக்கு இங்கே தான் பார்க்கீங்களா?
இப்போ ஷாரிக்கு ஷர்ட்டு பார்ப்போம்.
ஆமாம், இது பாரு,
என்னடா பண்ணுறிய? சேட்டை பண்ணிட்டு அலையிறீங்களா? உனக்கு எடுத்தாச்சா? ட்ரெஸ் எடுத்தாச்சா?
சட்டை எடுக்கல.
சட்டை தானே மெ மெயினு, பேண்ட் ஈஸி தான்.
அவன் டிஷர்ட்டு தான் ஃபுல்லாக எடுத்திருக்கான்.
நானே ஒயிட்டில் இந்த மாதிரி தான் எடுக்கலான்ட்டு இருக்கேன்.
டிஷர்ட் எத்தனை எடுத்திருக்கான்னு சொல்லி கேளுங்க.
இந்த இதை பாருடா, இது நல்லா இருக்கலாம்.
ஆ
புது இருக்கான் பிடிக்கும்.
இல்லை எடுக்காதீங்க, நான் எடுக்கலான்ட்டு இருக்கேன் ஒயிட்டில் ஹாஃப் பேண்ட் டைப்பு.
நான் இதை தான் ஒரு மணி நேரமாக தேடிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஏன் எங்கே போகணும்? எங்கே போகிற? ஆ ஓடாத, இங்கே வா.
அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வைப்போம். இவங்க
மக்களே, இந்த காஸ்டியூம் தான் நல்லா தான் இருக்குது.
இது எப்படி இருக்கு?
ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி இல்லை,
ஆ ஃபங்க்ஷன் போகிற மாதிரி நார்மலாக. இது வந்து கொஞ்சம் ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இதை எடுத்துடலாம்.
நார்மலாக போடுறதுக்கு ஓகே. இது ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி இருக்குது.
ஏன்னா இதே மாதிரி சின்ன பையனுக்கு இருக்குமா?
ஏன் அவனுக்கு இல்லை? இது சாரி கேக்கா?
ஏ சாரிக்கு
அப்புறம் என்ன, சாரிக்கு செட் ஆகிட்டு அவ்வளோதானே. அவங்கள எங்க?
தேடுறதே வேலையா இருக்கு.
அவங்க வேறு அங்கிட்டு ஓடிட்டு அலையிறாங்களா?
இல்லை, அவனுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையை தானே பார்க்குறானுங்க.
ஆள் வேறு எங்கேயோ மிஸ் ஆயிடுறாங்க. எங்கே போனாங்கன்னு தெரில. எங்கே போனீங்க?
துபாய் ஒன்று போகணும்.
துப்பாக்கி பக்கம் போனீங்களா?
டிஷ்யூவே குப்பையில போட போகணும்.
டிஷ்யூவில் குப்பையில் போட போனாங்களா?
காலையில் ஒழிஞ்சு.
துப்பாக்கி பார்க்க போனேன். என்ன வேற கூட்டுக்கிட்டே இருந்தாங்களா, நீங்க துப்பாக்கி வாங்குறதுக்கு ஏதோ வாங்குறதுக்கு தான் கூப்பிடுறீங்க அப்படின்னு நினச்சிட்டேன். நான் வரலப்பா.
இங்க வா.
சரி பாரு, வச்சு பாருல அவனுக்கு. அதுல வச்சா எப்படில தெரியும்?
இல்ல, இந்த பேண்ட் தான் எடுத்திருக்கு.
பேண்ட விடு.
ஏ சேட்டை கண்டியுமா?
ஏழை இங்கே வாழ.
இல்லை, நல்லா தான் இருக்கும்,
நல்லாயிருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இல்லை, நல்லா இருக்கு.
சரி ரைட்டு, இதே எடுத்துரு, அவ்வளோதான் முடிஞ்சு.
மாமா இங்க ஒரு நிமிஷம் வாங்கினாங்க, என்னமோ
எங்கடா கூப்பிடுறீல்ல? நான் போக மாட்டேன்.
உங்களுக்கு ஒரு ஆப் இருக்கு, வாங்க.
ஆப்பும் இல்லை சூப்பும் இல்லை, ஓடிருங்க.
வா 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 வா.
ஏய் ஏய்
நீங்க யாரு? உங்க கூடயே வந்தேனா உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. விடுங்க.
நான் பார்த்துட்டேன்.
என்ன இந்த மாதிரி தானே தம்பியை கேட்டேன்.
பார்த்துட்டியா? பார்த்தாலும் சம்மந்தம் கிடையாது. இதெல்லாம் அவனுக்கு இல்லையம்மா.
நான் அவனை கேட்டு தான் அதுக்கப்புறம் இங்கே இருக்குன்னு சொல்லி இங்கே வந்திருக்கு.
என்னத வாங்கி கொடு.
அந்த பொம்மைய
ஒரு மச்சான், மூத்த மச்சான் பொம்மை வாங்கி கொடு. ஏன் அப்படி இருக்க?
இருபது ரூபாய்க்கு கேட்டா வாங்கலாம்.
நல்லா போட்டு தர்றாங்க.
என்னவா
பல்கா கேட்கறானா? ஏதோ கொஞ்சம் கம்மியா கேட்டா வாங்கி கொடுப்பானா? கம்மியா உள்ளதை கேள்ல உன் மச்சான்ட்ட. கம்மியா உள்ளதை வாங்கி கொடுக்கல.
தாத்தா
ஆ இவன்ட்ட கேளு, இவன்ட்ட கேளு. உன் மச்சான் தருவான்.
சாச்சை வாங்கி சாச்சை வாங்கி தருவோம். சாச்சை வாங்கி தருவோம்.
சரி, ஒருத்தனுக்கு முடிஞ்சு. நான் வந்த ராசி கரெக்டாக செட் ஆயிருக்கு. எப்படியே அது மேட்ரு இல்லை, நான் வந்த ராசி அமைஞ்சிச்சு, அதான் மேட்ரு.
நாங்கள் எடுக்க போகிற நேரத்தில் வந்துட்டு ஏண்டா ஒரு மணி நேரமாக பார்த்து ஒரு ஷர்ட்டை செலக்ட் பண்ணி வச்சிருக்கு,
அது பிரச்சனை இல்லை, நான் வந்த நேரம் அமைஞ்சிச்சு, அதான் மேட்ரு.
வெக்கமே இல்லை.
சொல்லிட்டே இருக்கேன் உங்ககிட்ட.
இந்த கலர் ஆ அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறா.
அவ்வளோ பிடிச்சிருக்கா?
ஏ ஒரே ஒயிட் கலரு, இந்த அந்த இந்த கலரு,
நார்மலா உள்ளது தானே.
இது வந்து
இந்த மாதிரி தான் அவனுங்க போடுறாங்க.
சரிதான், இது வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி கிடையாது. சும்மா நார்மலாக ஏதாவது வெளியே ஊர் போகிறோம் அப்படி இப்படின்னா இது போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது.
இப்போ என்ன அதே மாதிரி பார்க்குறாளா அவங்களுக்கு? ஆன்லைனில் பாருலா இருக்கும். இந்த மாதிரிலாம் பயங்கரமாக கிடக்கு ஆன்லைனில். ஓட்டோ ஜூனியர் ஆயிரத்தி பத்து தடவை இந்த இருக்கு பாருங்க.
ஆனா போய் வேண்டாம் இருக்குண்ணே.
எப்படி நல்லா இருக்கா? எவ்வளவு என்ன என்ன அஞ்சு
அங்க எடுத்தீங்களே டிஷர்ட்டு.
ஆர்ஹெச் ஆஃபர் கூப்பன் கோட்.
இது கொடு, இது ஒண்ணு மட்டும்
இந்த மாதிரி ஷர்ட்டு எடுக்கிறீன்னா இப்படி எடுத்துரு, கம்மியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி இதுகள்லாம் இங்கே எடுக்கலாம் ஃபங்க்ஷனுக்கு. அதெல்லாம் ஆன்லைனில் பார்த்தா செட் ஆகாது. மக்களே இப்போ டைம் ஆகிட்டு கரெக்டாக நான் வந்து கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இது வச்சுருக்காங்களாம். நோம்பு திறக்க இருக்காங்க, போகலாம் வாங்க. என்ன ஏழை அமைதியாக இருங்களே, போங்களே,
என்னப்பா எதுக்கே அமைதியாக இருங்கிற?
புழு புழுன்னு வராதீங்க.
இதுக்கே எப்படி சொல்லுதான்?
ஸ்டார்டிங் இதுதான் ஸ்டார்டிங்.
என்னடா
முத்தாவை முத்தாவை
முக்கால் வேண்டாம், அவ்வளோதான்.
இங்கே தான் நோன்பு திறக்கிற ஸ்பாட்டு. பேரிச்சம்பழம்
வேற சௌகரியத்துக்கு எதுக்கு கேமரா கொண்டு போகணும்னு ஒரு கேள்விகள் வேற.
கொண்டு வந்து எடுக்க கேம் ட்ரெஸ் எடுக்கிற லாக் எடுக்கிற கேமரா எடுக்காமல் வந்திருக்கான் மக்களை. இப்போ ட்ரெஸ் எடுக்கிற லாக் வேணும் தானே உங்களுக்கு, பார்த்தீங்களா?
அதெல்லாம் வேணாதான், நான் வந்து நம்ம போச்சில் எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ
இவங்களை வச்சுலாம் வாய்ப்பே இல்லை.
ஃபேமிலி ஃபேமிலி லாக்கு தான்.
கேமராக்கு எடுக்கலாம். இந்த இருக்குல்ல, இவனை வந்து இங்கிட்டு நாடு கடத்திடணும், அவனை அங்கிட்டு நாடு கடத்திட்டுன்னு வையேன், ஃபேமிலிக்கு சூப்பராக எடுக்கலாம்.
இந்தா
ஜூஸ் இல்லைப்பா இது. இவனுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வாங்குங்கன்னு சொன்னான்ல.
சரி ரைட்டு, கீழே போயிட்டு மேலே போமா, போய் ரோல் கீழுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு.
ம்.
இரு
இல்லை இவன் வீட்டில் திறக்கிற மாதிரி வடகடன்னு எல்லாமே கேட்டுட்டு இருக்கான், எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கான். யாருன்னா அந்த அந்த பையன் இல்லை.
இந்த பேரு இவனும் அதான் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ம். வீடு கிடையாது, கட்லேட் கொடுக்காங்க.
ஆ இல்லை thank you.
ஆ சரி
பரவாயில்லையப்பா. பச்சி வடை, வடை கேட்டான்ல இருந்தா ஒரு வடை எடுத்து கொடுங்க, பாதி பாதியை கொடு. பச்சி வடை எல்லாம் கொடுத்துருக்காங்க.
வாடா
நைஸ். பச்சி
தட்டிடாத.
லைட்டாக அந்த ஒரு உரப்பு இதோட நல்லா இருக்கு. வச்சு கொடுக்குற ரியாக்ஷன்லாம் வீடியோவில் கவர் ஆகிட்டுருக்கு. சாறு குழந்தேன் சாறு குழந்தேன் அது ஃபுல்லாக அப்படியே கவர் ஆயிருக்கு,
யாருமா சொல்லிட்டேன்?
அங்கே வரைக்கும் தெரியுது. இதுவும் ஒரு வித புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது.
ஆமாம், டிஃப்ரெண்டாக இருக்கு.
என்ன
அங்கேயே
வீட்டிலேயே உட்கார்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. வடை வடைன்னு கேட்டாங்க, வடையும் கொண்டு வந்துட்டாங்களே.
ஆமாம் வடையும் கொடுத்துட்டாங்க. உனக்கு கூட
நான் கட்லேட் எதிர்பார்த்தேன்.
கீழே போய் சாப்பிடு.
கட்லெட்டு கேட்குதோ, யாரு குழந்தேன் யாரு குழந்தேன் கட்லெட்டு கொண்டு வராங்க அப்படின்னாங்க. வடை கொண்டு
விழுந்துரும்டா.
அந்த பச்சி மாவை பார்த்து கட்லெட்டு மாதிரி நினச்சிட்டாங்க போல.
கட்லெட் நல்லா இருக்கு.
நோம்பு கஞ்சி அருமையாக இருக்குது. சரி மக்களே வாங்க அப்படியே கீழே போவோம். கீழே நிறைய கடைகள்லாம் இருக்குது. இன்னும் ரோலு கீழே அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் ஷாப்பிங்கை போட்டுற வேண்டியதான். சாப்பாடு இறங்காது இப்போதைக்கு, சாப்பாடுக்கு டைமு.
ட்ரெயின்லாம் இப்போ ஓட்டாக்கூடாது.
அடுத்து எங்க பில்லு போடுறதா?
அப்படியே கீழே போங்க.
கீழே போயிட்டா
இல்லை இல்லை கீழே போய் சாப்பிட்டா இன்னும் ட்ரெஸ்
மொத்தமாக ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக பில் போட்டுக்கலாமா? சரி வாங்க. ஆ பசிக்கியா? கீழே கட்லெட் வாங்கி தரோம் போ. இந்த போய் தான் கட்லெட்டுக்கு அடிபடுறா தானே, ரோல் தானே. வா நாங்கள் உட்காந்து பசிக்கிங்க, தான் பசிக்கிங்க. ம் ஏதோ வீட்டில் இருக்கும்போது அப்படியே சாப்பிட்டு தள்ளிடுற மாதிரி தான். என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா சிக்கன் ரோலு, ஒரு மசால் பூரி, ஒரு பானிபூரி, ஒரு பேல் பூரி, அப்புறம் இவனுக்கு வந்து ஃபலூடாவும் ஐஸும் சொல்லியிருக்கு. ரோல் நல்லா இருக்கு.
கபிஷே, ஒரு கப்பு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கு. ஐஸ்கிரீமா பட்டர்ஸ்காட்ச் வாங்கு. அதை நீ வாங்கி காது உள்ள விடு.
மசால் பூரி சிறப்பாக இருந்த மாதிரில சுமாராக தான் இருக்கும். இந்த இது இல்லை, இது ஒன்று தான் அப்படியே உள்ள அடியில் தங்கிரும். அது அவங்க கிட்ட அப்படியே போட்டு போட்டு குடிக்கணும்ண்டு. ஐயோ ஓவரா தண்ணி விழுந்துட்டு. பானிபூரி நல்லா தான் இருக்கு. லைட்டாக காட்டமா காட்டா. அடுத்து சவர்மா இருக்கா? சவர்மா மட்டும் டேஸ்ட் பார்த்துக்கிறேன். ஓகே, ரொம்ப மோசம். எவ்வளவு
நூத்தி பத்து.
அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை, நல்லா தான் ரெண்டு மெயிண்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, இப்படியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த பையில காஸ்டியூம் அடிக்கிறதுக்கு தான் போராட்டமாக இருக்குது.
ஏலா பெருசுலா
ஏ லூஸு லூஸு பெருசு பெருசு லூஸாக இருக்குது. ஏங்க எடுக்கிற மாதிரி தெரில. நான் போனோம், போயிட்டு கபீஸுக்கு சட்டு புட்டுன்னு ஒரு காஸ்டியூம் எடுத்தோம். என்ன கபீஸ் நல்லா இருந்துச்சுல? அதை பார்க்குற கூட்டம் வர முடியுது டீமு. போமலா
முடிஞ்சிட்டா இந்த இடத்த காலி பண்ணி போயிடலாம்.
கால் பண்ணி அந்த பில்லை போட்டு போயிடலாம்.
இப்போதைக்கு கிளம்ப மாட்டோம், கண்டினியூ அப்டேட் பண்ணுறேன்.
இதே நல்லா தானே இருக்கும். இதுதானே கரெக்டு.
உள்ளே அந்த டிஷர்ட்டை வச்சு பாரு சும்மா, அப்போ தான் அது எடுத்து கொடுக்குறது தெரியும். ஆளும் டவுசரும் இல்லை.
ஆனால் இது இது கரெக்டாக இருக்குல்ல? டிஷர்ட்டு கட்டையாக இருக்கோ?
டிஷர்ட் கட்டையா இருக்கு.
ஆ டிஷர்ட் கட்டு
இதுவும் கொஞ்சம் கீழே இறங்கணும்ல கட்டை.
ம் அது ரொம்பலாம் இறங்கக்கூடாது. இந்த டைப்பு மேலே இருக்கிறது தான்.
அது ரொம்பலாம் இறங்கக்கூடாது. இது மேலே இருக்க டைப் தான்.
இது டைப்பே மேலே இருக்கிறது.
டிஷர்ட்டு தான் சின்னதாக இருக்குங்கிறேன். டிஷர்ட் வந்து இந்த இங்கே வந்துருக்கு, இதில் இருக்குது, வயிற்றுல இருக்குது.
வயிற்றுக்கு வருதோ? தொப்புல கட்டிட்டு தெரியலே. இல்லை, தொப்புல கட்டிட்டு நெங்கு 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 தெரியல.
இது அப்படியே இதாக மேட்சாக இருக்குல்ல.
ஒரே அது கூடயா லெவல் டூவா த்ரீயா?
இது த்ரீ தான்.
லெவலுன்னு வருது வாயில.
அதானே லெவல்.
ஃபுல்லாக லாண்டு லாண்டு பப்ஜி லாண்டு லெவல் என்ன லெவல் ட்ரெஸ்ஸு என்ன லெவல் கன்று த்ரீ தானா?
இது
த்ரீனா ஓகே தான். சரி மக்களே, எடுத்து லாஸ்ட் அப்டேட்டு என்ன அப்டேட்டுன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
சீக்கிரம் வா, டக்குன்னு வா.
ஓகே
வா இங்கே வா, இங்கே பாருப்பா.
மக்களே, அவ்வளோதான்.
ஆ அது பார்க்க வேண்டாம், இங்கே வா.
இந்த காஸ்டியூம் செட் ஆகிட்டு பைக்கில் டிஷர்ட் வச்சு கன்ஃபார்ம் ஆகிட்டு
ஆனால் இது கன்ஃபார்ம் கிடையாது. கன்ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து பெருநாக்கு பாருங்கள்.
கன்ஃபார்ம் பெருநாக்கு பார்க்கணுமா
ஆமாம், பெருநாள் ட்ரெஸ் வந்து பெருநாக்கு தான் பார்க்கணும்.
மக்களே? கன்ஃபார்ம் ஆகிட்டு இந்த ட்ரெஸ் தான் பெருநாளில் பார்ப்பீங்க இந்த பையில. ஓகே தள்ளிக்கோ.
கோட்டா
ஐயோ கோட்டு கோட்டுனே கிடக்காங்க. கோட்டு ஃபேமிலி.
கோட்டு அந்த அளவுக்கு பிடிக்கவே இல்லை எனக்கு.
என்ன சொல்கிறான்?
நான் இங்கே
நான்
சேரை போட்டு அவன் அங்கே தான் உட்காந்துருந்தானா.
நீ எப்படி இங்கே வந்தேன்னா நீ இங்கே தானே வந்த, நீ பாட்டுக்கு நடந்து வந்து இப்படி நின்றுட்டு நான் எப்படி இங்கே வந்தேன்னு கேட்கான் அவனே.
அவன் அந்த சேரில் தான் உட்காந்துருந்தான்.
சேர்ல எங்கே உட்காந்த? இல்லையே உட்காரலையே, நீ என் மேலே தான் உட்காந்துருந்த.
ஃபஸ்ட்டு அதில் உட்காந்தான். உட்காந்துட்டு இங்கிட்டு வந்துட்டான். மறுபடியும் வந்து உட்காரையும் இப்போ வந்து நான் எப்படி இங்கே வந்தேன்.
அது வந்து ரொம்ப நேரமாக கழிச்சு இப்போ நான் எப்படி இங்கே வந்தேன்னு கேட்கான். இல்லை நல்லா இருக்கியா? அரி ஓகே நெய் ஓகே.
அங்கே பின்னாடி ஒருத்தன் அழுதுட்டு இருக்கான்.
நீ வேறு அழுகுனி பையன் வீட்டுக்கு போகணுமா? ஏக்கு மொபைலை யூஸ் பண்ணணும், போய் கேம் விளாடணும். ஃப்ரீ ஃபயர் ஃப்ரீ ஃபயர் விளாண்டே கெட்டு போகிறாங்க. சே ஏன் இப்படி இருக்கிய? பப்ஜி விளாண்டாலும் பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுவேன். ஃப்ரீ ஃபயருக்காக போட்டுக்கு
பப்ஜி வந்து விளையாடவே செய்யாங்க. பப்ஜி விளையாடுறது மயிலுக்கு கோளாறு ஆகும்.
இப்போ நல்ல தெளிவான மைண்டில் இருக்கேன். அட்டாக்க போடுறான் நல்லா பிடிக்கும். சட்டையை வச்சு பாரு, ஒயிட் சட்டையை
ஏன் கீழே இப்படி மடிச்சுட்டு இருக்கான்?
அது எடுத்து கொடு. சும்மா
டஸ்ட்டுக்காண்டி
அப்படின்றா.
மேலே
கீழே லென்த்தெல்லாம் பார்க்காத, அது அப்படிதான் இருக்கும்.
நல்லாதான் இருக்கு.
பின்னாடி தள்ளி
பின்னாடி போ.
கரெக்டாக அந்த பேண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கு.
அவனுக்கு தெரியும்.
ஆ இல்லை கரெக்டாக இருக்குங்கிறேன்.
ஆ
அவ பேண்ட்டு நல்லா இருக்கிறாள்.
ஆ இல்லை, ஃபேண்ட்டுக்கு கரெக்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ஷர்ட்டுக்கு அந்த பேண்ட்டு கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறேன்.
உனக்கு என்ன?
உன் அம்மாட்ட கேளு என்ன நேன்னு கேட்க. அவ நல்லன்னு கையாட்டிட்டா.
நம்ம ஒண்ணும் இல்ல, அந்த பிளாக் பேண்ட் எடுக்கணும், அவ்வளவுதான்.
பிளாக் பேண்டா?
பிளாக்கா எடு, பிளாக் இருக்குல்ல எடுக்கணுமா? நீ தான் பிளாக் வேண்டாம்னு சொல்ல வந்தா அது எடுக்காம இது வேற கலர் பார்த்து கொஞ்சம் சைடு வச்சு கழட்டு.
அவ பேக்கு பேக்கு டைப்பை சொல்கிறா, அந்த மாதிரி சொல்லு.
எது மாடலா? பேகி டைப்பு சிக்ஸ் பாக்கெட்டு அந்த மாதிரி டைப்பு பேண்ட் இருக்கா? அந்த மாதிரி எடுத்துக்காட்டு. போய் மாற்று போ.
சரி போய் மாற்றிடா போ.
இல்லை ஓ பேண்ட் போட்டு ரூம் போல அதுக்குள்ள ஆளு போயிட்டா. பேண்ட்டுக்குள்ள பத்தாயிரம் ரூபா வச்சிருந்தேன்னா பேண்ட் அசல்ட்ட போட்டு வந்துருங்க, அதுக்குள்ள வேற ஆள் போயிட்டு. இது ஓகேடா, இது எடுக்குமா? அந்த பேண்ட்டு ஒயிட்டுக்கு க்ரீன் கலர் நல்லா தான் இருக்கும்.
ஆ அப்படியே அப்படியே ஃபேண்டை கொடு, அப்படியே போட்டு விடு. க்ரீன் கலர் நல்லா தான் இருக்கும் உனக்கு. நல்லா இருக்கு.
ஸ்டைலாக இருக்கிற மாதிரி.
ம் நல்லா இருக்கு.
அப்போ போட்ட ஃபேண்ட்டு நல்லா தான் இருந்துச்சு.
அது நல்லா தான் இருக்கு.
அது நீட்டாக இருக்கும். நீட்டாக அடித்து ஷூ அடித்து போட்டோம்னா அது.
இது காவாலி பையன் மாதிரி இருக்கான்.
ஆ மோனும் நாங்கள் ராயலாக கட்ட பார்த்தோம்.
நாங்கள் ஒன்று சொன்னோம், அதுக்கு ஒன்று சொன்னோம், அதுக்காண்டி நான் அவன் எடுத்த ஃபேண்டுக்கு நாங்கள் ஒன்று சொல்கிறோம்.
அதுக்கு அப்படியா? அப்ப சரி.
கவுண்டர் என்ன சொல்லு.
எனக்கு இந்த ஃபேண்ட்டை தான் பிடிச்சிருக்கு.
எது? அதுதான், அதை எடுத்தாச்சு.
அது எடுத்தாச்சுமா, போமா போ. அது ஓகே தானே உனக்கு? இல்லை அதில் எதுவும் மாற்றங்கள்?
இன்னும் பார்ப்பேன், வேற ஷர்ட் பார்ப்பேன்.
சட்டை போப்பானா அதுக்கு
வேற ஷர்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஓகே பண்ணுவேன்.
இல்லை புரியல. ஷர்ட்டை பார்த்துட்டு மறுபடியும்
எடு எடு எடு. கவிஸ் ஜாலியாக இருப்பான். எக்ஸ்ட்ரா ரெண்டு சட்டை ஏ அடிச்சதுடா ஜாக்பாட்டு.
ஆல்ரெடி ஏழு டிஷர்ட்டு.
ஏழு டிஷர்ட்டு ஒரே டிஷர்ட்டாக போடுறேன்னு சொல்கிறீங்களாப்பா?
ஏழு டிஷர்ட் எடுத்திருக்கேன்.
அதான் டிஷர்ட்டு மலையை குமிஞ்சிட்டான் போல.
அது அவன் எடுக்கிறத விட எடு எடுன்னு எடுத்து போட்டா.
எட்டு எடு. இனி ஒரு ரெண்டு வாரத்துக்கு ட்ரெஸ்ஸு துவைக்க மாட்டேன். அதை எல்லாம் ரிப்பீட் ஆகி ரிப்பீட் ஆகி முடிஞ்சக்கப்புறம் தான் வாஷிங் மிஷினை போடுவேன்.
அது நானா துவைக்க போறேன், மிஷின் தான் துவைக்க போகுது.
இல்லைன்னா ஏன் அதில் ஒரு டிஷர்ட்டை பிடிச்சி வச்சுப்பான், அதை மட்டும் ரிப்பீட்டடாக போடுவான். பத்து டிஷர்ட் அப்படியே இருக்கும், அதை மட்டும் ரிப்பீட் போட்டுக்கிட்டே இருப்பான்.
ரிப்பீட்.
டெய்லி துவைச்சு வைக்க அவன் அதே டிஷர்ட்டை ரிப்பீட்
இதை பாருங்க, இது ரெண்டு
அதையே ரிப்பீட் போடுவான்.
போட்டுக்கிட்டே இருக்கான்.
இது ரெண்டும் யார் பெற்ற பிள்ளை மாதிரியே போயிட்டு இருக்கு. கீழே கை வைக்காத ஷானு, கீழே கை வைக்காத.
நம்மள தான் ஒளிஞ்சிருக்கல எத்தனை போய் கண்ணா மூஞ்சில் அதான்.
உனக்கு என்ன பேண்ட்?
என்னது?
ரெண்டு இல்ல, ரெண்டுதுல எது நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டேன்.
என்கிட்ட எது நல்லா இருந்துச்சுன்னு கேட்டாங்க.
அப்ப போடும்போது அது நல்லா இருந்துச்சா?
அப்போ போதும் போது அது பிடிச்சிருந்துச்சு, இப்போ போடும்போது இது பிடிச்சிருக்கு.
அதான்
அவ்வளோதான்.
அது அந்த டைப்பு, இது இந்த டைப்பு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ரெண்டும் நல்லா தான் இருக்கு.
எடுத்தாச்சு. இப்போதான் அதை அமைச்சு முடிஞ்சிருக்கு. இது எக்ஸ்ட்ரா எடுக்க போகிறான் பார்த்தா பார்க்கலாம். ஒருவேளை அதோட இதில் நல்லா இருந்துச்சா இதை எடுத்துட்டு அதை மதிக்கிடுவான்.
ஒன்று பார்க்கணுமா?
ஆ அந்த ஷர்ட்டு பார்க்குறேன்.
நல்லா இருக்கு. ஆமாம்
ஆ
ஆமாம், அது சைஸ் தான், அது சைஸ்.
உன் கருத்து சொல்லுங்க விஷயம்.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
உனக்கு அது பிடிச்சிருக்கா கம்ப்ளீட்டாக அப்படிங்கிற சொல்லு.
அவனுக்கு ஒயிட்டு தான் வேணுமா?
ஆ சரி ரைட்டு.
அவன் ஸ்கூலில் எல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஒயிட்டு தான் போட சொல்கிறாங்களா, ஒயிட் சட்டையே இல்லையா, ஒயிட்டு தான் வேணுமா?
அப்போ அது நல்லா இருக்குல்ல.
ஆ இது நல்லா தான் இருக்குது.
ஒயிட்லேயுமே கொஞ்சம்
வேணுமா? இல்லை நார்மலாக இருக்கும் போடுற மாதிரி.
இது வந்து எப்போவுமே வழக்கமாக போடுற அந்த இது மாதிரி இருக்கும்.
அதான் அப்படிதான். ஓகேயா? இல்லைன்னா வரி குதிரை.
வரி குதிரை மாதிரி இருப்பேன். ஏன்னா அதில் நாற்பது இருந்தால் தம்பிக்கு ஒரு சட்டை வேணும்.
எந்த டைப்பில் செக்குடு எதிர்பார்க்குறியா?
எது நல்லா இருக்கோ அதை எடுப்பேன். செக்குடுன்னு இல்ல.
இங்கே வந்து உட்காந்து பாரு. நம்ம நம்ம சட்டையை பார்ப்போமா இந்த கேப்பில்? நம்ம என் சைஸ் நான் எள்ளு நான் எள்ளு நாற்பது தானே?
ஆ
ஆ நாற்பது காட்டு.
பார்ப்போம்.
எனக்கு ஒயிட்டில் ஒயிட் ஷர்ட்டில் என்ன
இங்கே பாரு இதாரு, இந்த ஃப்ரேம் மட்டும் நுழக்கூடாதுண்ணே, தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாது, கால் வலிக்கு.
பிளெயினில் கொஞ்சம் டிசைன் ஆ
பின்னாடி பாவம் ஒரு பையன் இருக்கான். நீ பாட்டுக்கு ஒரு மாதிரி இது எப்படி தெரியுமா இருக்கு பரிதாபங்கள்ல அண்ணன் எங்கள் அண்ணனை ஆட்டி வைக்கும் பொம்மை, தலையாட்டி பொம்மை எங்கள் அண்ணன்.
வேற பேட்டர்ன் எடுங்க.
அதில் அதில் ஒயிட்டில் டிசைன்ஸ் நிறைய வரல.
இந்த பேட்டர்ன் நல்லா இருக்குல்ல
ஒன்று தான், பாக்கியெல்லாம் ப்ளைன் தான் இருக்குது.
எடுங்க பிளெயின்.
மக்களே, நீங்களே சொல்லுங்கள். இந்த பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஆனால் ஒன்றும் தெரியல, ஒயிட் கலர் தான் தெரியுது. இப்போ தெரியுதா? ஆ அதான் தெரியுது பாருங்க. இதுதான்.
பாப்கார்ன் ஷர்ட் இருக்கா ஒயிட்டில்?
ம்
பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில்
பிஸ்மி ரெஸ்ட் ரூம் இருந்தால் தம்பி கூட்டு போ.
நினச்சார் வேற ஏதாவது டிசைன் எடுத்திருக்கா பாரு.
லேடிஸ் ரெஸ்ட் ரூம்.
இந்த டிசைன் வேணுமா?